ஓ, மாப்பிள்ளை வெக்கப்படுறாரு போல் இருக்கு. மாப்பிள்ளை, ஐயர் இன்னைக்கு தான் நல்ல நாளு, இன்னைக்கே முதலிரவு வச்சிடலான்னாரு.
ஏமாமா, இந்த முதல் இரவை முதல் பகலா வச்சு கூடாது?
முதல் பகலா? என்னது நடைமுறையில நடக்காத ஒண்ணு சொல்றீங்க?
ஏன் நடக்கூடாது? நம்ம நாட்டுல எல்லாமே மாறி போச்சு. பஸ் டைம் மாறி போச்சு, ரயில் டைம் மாறி போச்சு, நாலஞ்சு தடவை மந்திரி சபையே மாறி போச்சு, பழைய துப்பாக்கி எல்லாம் போய் ஏகே ஃபார்ட்டி செவன் பிப்டீன் ஆகி போச்சு. நான் சமைக்கிற கோழியே சில்லி சிக்கன் ஜிஞ்சர் சிக்கன் மாறி போச்சு. இதெல்லாம் மாறும்போது முதல் இரவு முதல் பகலா மாறக்கூடாதா?
மாப்பிள, நடைமுறையில எது வேணா மாறலாம், ஆனா அப்பாவை அம்மான்னும் அம்மாவை அப்பான்னு மாத்திர முடியுமா?
முதல் இரவு எங்க ரெண்டு பேருக்கும் தானே?
ஆமா,
அப்புறம் நடுவு நந்தி மாதிரி நீங்க நின்னீங்கன்னா போய் உங்க பொண்ணை வர சொல்லுங்க.
வாஸ்தவம் தான். ஆ, அனுப்புறேன்.
இதுதான்டா கட்டில். இதை விட்டோம் ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு வெடியிற வரைக்கும் இப்படியே உட்கார்ந்துட வேண்டியதுதான்.
பால் சாப்பிடுங்க.
ஐயோ அம்மா, ஐயா.
என்னங்க ஆச்சு?